குழுவில் உள்ளவர்களுக்கு வணக்கம். நம்ம பஞ்சகவ்யம் வந்துட்டு தெளித்து ஒரு 14 நாள் ஆகிடுச்சு. இதில் நல்லா வந்து ரோஸ்மேரியில் நல்லா சின்ன சின்ன கொழுந்தெல்லாம் நிறையா வந்திருக்கு. செடியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தெரியுது ஆக்சுவலி. இது வந்து முள் சீத்தான், இலைகள்லாம் நல்லா பெருசாக இருக்குது. அத்தி வந்து நல்லா வளர்ந்துருக்கு, இலைகள் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இதில் தளிர்கள் பாருங்கள், சின்ன சின்னதாக நிறையா வந்திருக்கு. அரப்பு செடி வந்து தளிர்கள் எந்த அளவுக்கு வச்சுருக்கு பாருங்கள். மல்லிகைப்பூ செடியும் அப்படி தான். இங்கே பார்த்திங்கன்னா பாலை செடி வந்துட்டு இப்போ நிறையா வந்துட்டு பெரிய பெரிய இலைகள் வச்சு நிறைய நீட்டமாக வளர்ந்துருக்கு. மாங்கன்று வந்துட்டு தெளித்தோம். பட் இப்போ வந்து அதில் சுருள் அந்த பூச்சி வந்து இலை பூச்சி சொல்லுவோம் இல்லையா, அது தாக்கம் இருக்குது. அதுக்கு நம்ம ஏதாவது ரெமெடி பண்ணணும். செம்பருத்தி செடியும் நல்லா தழைச்சி வளர்ந்துருக்கு. ஆனால் எதுவும் அரும்பெல்லாம் எதுவும் வைக்கலை. இவங்களாம் இப்போ ஆடி பட்டத்துக்கு வச்சது. திப்பிலி பாருங்கள், நேற்று பார்த்த அந்த லாஸ்ட் டைம் நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தோம் அந்த கொடியை விட இன்னும் வந்துட்டு ஒரு 1 ஃபீட்டுக்கு வந்துட்டு நல்லா வளர்ந்து மேலே போயிருக்கு. நல்லா துணை செடியாக தான் வந்தாங்க, செமையாக வளர்ந்துட்டாங்க. இதில் நம்ம ரோஜா செடி தான் வந்து செம பாயிண்ட்டு. நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தாச்சா வந்து ஒரு பூ இருந்தது. இப்போ செகண்ட் பூ இதுவாகிட்டு தேர்டு வந்து பாருங்கள் பூத்துருக்கு. அது வந்து நம்ம ஒரு 5வது இலையில பார்த்து கட் பண்ணி விடலான் இருக்கோம். மாதுளையும் நல்லா வந்துட்டு வளர்ந்துருக்கு. ஆவாரம்பூ செடி பாருங்கள், நிறைய இலை வந்துட்டு பெருசாக இருக்குது. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் நான் வந்துட்டு இப்போ நம்ம பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நெல்லிக்காய் செடியும் அப்படி தான், காட்டு நெல்லி நிறையா தழைகள் வந்துட்டு உருவாயிருக்கு. இது வந்துட்டு பவழமல்லி, கொஞ்சம் அவங்க நீண்டு வளர்ந்துருக்காங்க. ஃபஸ்ட்லாம் ரொம்ப கீழே இருந்தாங்க, இப்போ வந்து நிற்கிற அளவுக்கு அவங்க இருக்காங்க. செண்பக மலர் வந்துட்டு அரும்பு வச்சுருக்காங்களான்னு தெரியல, பட் இலைகள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. திருவாச்சியெல்லாம் அப்படி தான் இருக்காங்க. ஆடத்தடை நல்ல இலை பெருசாக இருக்காங்க. நீர் நொச்சியும் அப்படி தான் இருக்காங்க. இந்த செடி வந்து லாஸ்ட் டைம் நம்ம தெளித்தோம். இது வந்து நல்லா தழைச்சி வந்திருக்கு. இது வந்து ஒரு வகை சிகப்பு கலர் கொய்யா, நீர் கொய்யான்ற மாதிரி சொன்னாங்க அந்த செடி இது.